உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வீட்டுக்கு போன காவேரி என்ன பண்ணுறாங்க, அம்மா எனக்கு என்னமோ மாதிரி இருக்குமா. ஏன்டி என்னடி ஆச்சு? எனக்கு என்னை பார்த்து இன்னைக்கு ஸ்கூலில் அக்கா குழந்தைய போய் சேர்க்க போயிருந்தம்மா, அப்போ ஒரு குழந்தை என்ன அம்மா அம்மான்னு கூப்பிட்டது மாதிரியே இருக்குதும்மா, ஒரு உணர்வு எனக்கு தெரிஞ்சிச்சுமா. என்னடி இவ இப்படி ஒரு புது குண்டை தூக்கி போடுறா அப்படின்னு சாரதா கங்காவை பற்றி கேட்க, தெரியலையேம்மா அப்படிங்கிறாங்க. ஏண்டி ஒரு வேளை என்னம்மா ஒரு வேளை இல்லை, யார் குழந்தைய யாரையோ அம்மான்னு கூப்பிட்ருக்கோம், உனக்கு ஒன்று இல்லை காவேரி அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இல்லை இல்லை, யார் குழந்தைய கூப்பிட்டா ஏன் அடிவரி ஏன் ஒரு மாதிரியா இருக்கணும், எனக்கு அப்படியே தோணுதுமா, எனக்கு என்னமோ என் குழந்தை என்னை பார்த்து அம்மான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுமா அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க காவேரி. ஐயோ இவளை யாரு தனியாகவும் விடக்கூடாதுன்னு நினப்பு வருது, ஆனால் இவ தான் எனக்கு ஒன்றும் இல்லை என்னையே விட மாட்டேங்கிறேன்னு போயிட்டே இருக்கிறா வெளியில. கங்கா இனிமே பார்த்து இருக்கணும் கங்கா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு என்னமோ தோணுதுமா, எனக்கு யாரோ பார்த்தது மாதிரி தோணுதுமா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் தான் உட்காந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறாங்க. ஆனாலும் விஜய்க்கு வந்து காவேரி போனதுலேருந்து எதுவுமே முன்னாடி சுற்றி அக்கம் பக்கம் எந்த இதுவுமே சிந்தனைக்கு இல்லைங்க. பாப்பா மட்டும்தான், குட்டிமா பாப்பா மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிறாங்களா, அதனால அவ பாட்டுக்கு ஃபார்மை ஃபுல்லாக பண்ணிட்டு வராரு. இதே மாதிரி தான் காவேரியும் வாழ்க்கையில் ஏதோ தொலைச்ச மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களும் சேர்த்து விட்டுட்டு ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா விலகுறாங்க. அதாவது குஷி படத்தில் கையை பிடிச்சிட்டு டென் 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 அந்த குழந்தைங்க விலகுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் விலகுறாங்க. ஆனால் பாப்பா நம்ம சமத்து குட்டி இல்லையா, குட்டிமா என்ன பண்ணுறாங்க, அவங்க தான் அம்மா அம்மான்னு கத்துறாங்க, ஏன்னா ஃபோட்டோவில் பார்த்தது மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் அதுக்குள்ளே காவேரியும் போயிடுது, விஜயும் அம்மா எங்கேடா இருக்காங்க அப்படின்னு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சும்மா இல்லை காவேரி போட்டு பிறான்றாங்க. என்னம்மா நடந்துச்சு, எனக்கு அந்த குரல் ஒலிச்சிட்டே இருக்குமா, என்னடி ஒலிக்குது, அம்மா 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 அப்படின்னு கூப்பிட்டது என் காதில் விழுந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. என்னமோ பண்ணுது, ஏண்டி என்னடி, ஒருவேளை விஜய் குழந்தை எதுவும் அங்கே வந்திருக்குமா, ஏதாவது அந்த குழந்தை கூப்பிட்டா தான் இவளுக்கு உணர்வு வரணும். அப்படியா, அந்த ஊருக்கு எப்படிம்மா இங்கே எப்படிம்மா வந்திருப்பாங்க, அவங்க அங்கேயில இருக்காங்க. இல்லடி சொல்ல முடியாதுடி, அந்த கிழவி ஏதாவது கூட்டிகிட்டு கூட போயிருக்கலாம். அப்படியா, நாளைக்கு போய் பார்த்துருவோம் ஸ்கூலில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா பெட்டியெல்லாம் போய் உருட்டிகிட்டு இருக்காங்க. சாரதா வருது, என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா என்னோட பொருள்லாம் பார்க்குறேன், அப்பா ஞாபகம் வந்துச்சு, அப்பாவோட ஃபோட்டோலாம் வச்சிருக்கேன்ல அதான் இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்கையிலே ஒரு டாலர் வந்து ரெண்டு பேருக்குமே வச்சது வாங்கினாங்க இல்லையா, அதை வந்து அதாவது செயின், டாலர் செயின் எடுக்கிறாங்க. அம்மா இது ஏதுமா, இது எப்பம்மா அப்பா வாங்கி கொடுத்தாரா? ஐயோ ஆமாடி அப்படிங்கிறாங்க. ஏய் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஏய் அதை ஏண்டி பண்ணுற? ஏன் எனக்கு தானே வாங்கினாரு, நான் பார்த்துக்கிறேன் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு போடுது. ஏ குடுடி, அது எனக்கு வாங்கி கொடுத்தது, எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தது அப்படின்னு வாங்குது. ஓ அப்பா உனக்கு வாங்கி கொடுத்தாரா? அக்காக்கா ப்ளீஸ்க்கா ஒரே ஒரு நாள் நான் போட்டுக்கிறேன்க்கா. ஐயோ பாவமாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல, கழுத்துலையும் போட்டுட்டாலே. சரி காவேரி, ஆனால் நீ அதை ஓயாமல் தொட்டு தொட்டு பார்க்கக்கூடாது. ஏக்கா? இல்லடி சும்மாதான், ஒன்றும் இல்லை, அதை விடு. அப்புறம் என் பிள்ளையும் வந்து தொட்டு தொட்டு பாப்பால, அதுக்கு தான். ஓ அப்படியா, சரிக்கா நான் உள்ளார போட்டுக்கிறேன் அப்படின்னு எடுத்து அப்படியே உள்ளார எடுத்து அந்த டாலரை போடுறாங்க. போட்ட கையோட இவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரியா மின்னல் வருது. அக்கா அம்மா எனக்கு எதுவும் பண்ணுதுமா, என்னம்மா பண்ணுதுமா, என்னடி பண்ணுது, என்ன பண்ணுது அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படின்னு டாலர் எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணிடுறாங்க. இது யாருமா, இது என்னது அப்படின்னு விஜயை பார்த்தோன்னு ஒரு மாதிரி ஆகுது. காவேரி அவங்க போட்டையும் பார்க்குறாங்க. அம்மா இது நான், இது யாரு அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ என்னடி சொல்ல போற, ஒரு பதிலும் சொல்ல முடியாதே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லி தண்ணியை தொட்டு எழுப்புறாங்க. தண்ணியை ஊற்றின கையோட முழிக்கிறாங்க. முழிச்ச கையோட அப்பாடா, ஏண்டி உன் தங்கச்சிக்கு நல்லா வந்திருக்குமா, தெரியலையேம்மா, காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படியே கண்ணை முழிக்கிறாங்க. காவேரியா, யார் அந்த காவேரி? கிழிஞ்சது கிருஷ்ணகிரின்னு ஊர் பக்கம் சொல்லுவாங்க அந்த மாதிரி. என்னடி சொல்ற, உன் பேர் காவேரின்னு தெரியலையா? அது இருக்கட்டும், என்ன எதுக்கு வாடி போடி நீங்க கூப்பிடுறீங்க, நீங்க யாரு அப்படின்னு சாரதா, காவேரி அம்மாடி, அம்மாவை தெரியலையா? அம்மாவா, யாருங்க அம்மா, எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியலையே. ஆக மொத்தம் அந்த பிள்ளைக்கு சுத்தமாக மெமரி லாஸ் ஆயிடுச்சுங்க காவேரிக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சோன்னு சுயநினைவு போயிருந்தாலே இப்போ எல்லாமே போச்சே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், அப்படியே அந்த டாலரை ஏண்டி எடுத்து காமிச்ச அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டி போகிறாங்க. பரவாயில்லம்மா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும், இப்போ முழுசாக போயிருக்குல்ல, அது மறுபடியும் முழுசாக வர வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன டாக்டர் இதனால எந்த ஆபத்து? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் புள்ள ஃபுல்லாக ரெக்கவரி ஆகிட்டாங்க, கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளைய ஃப்ரீயாக விடுங்க, அவங்க போக்குக்கு போட்டும், உங்கள் பொண்ணு நல்லா வரணும்னா ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே விஜய் போனதுக்கப்புறமா அங்கே காவேரி பார்த்ததை அவங்க பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்பா நான் பார்த்தேன்ப்பா பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் என்னடா உன் புள்ள பார்த்தேன் பார்த்தேங்கிறா, என்னமோ அம்மா பார்த்தேன் அம்மா பார்த்தேன்னு சொல்கிறா, விடுங்க. ஏங்க ஒருவேளை அவ காவேரி எங்கேது வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்ல, நீ ஒருத்தி அதெல்லாம் எங்கடி, அவங்களாம் தான் ஊரை விட்டு போயிட்டாங்களா, சும்மா போ அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிக்கிட்டு போயிடுறாரு தாத்தா. இங்கே வாமா, நீ யாரம்மா பார்த்த? தாத்தா நான் பார்த்தேன் தாத்தா, கே தாத்தா அப்படிங்குது. கே தாத்தானா கொள்ளு தாத்தா அப்படிங்குது. காவேரி மாதிரியே சுட்டியா இருக்கியம்மா. அட கிழவா, நீலாம் மனுஷனாடா, இன்னைக்கு வந்து தூக்கி வச்சுட்டு காவேரி மாதிரி சுட்டியா இருக்கேன்னு நான் சொல்கிறேன். படுபாவி படுபாவி, விஜயை கூப்பிட்டு வச்சு சண்டை சச்சரவு நடந்துட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் சேராம அப்படியே இந்தியா பாகிஸ்தான் மாதிரி எப்படி இருந்தாங்க. அப்ப எல்லாம் விஜய் காவேரி விட்டுறாதடா, அவதான் உனக்கு வாழ்க்கையின் ஆதாரம் சேதாரம்லாம் பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு ஏன் சொங்கியானார்னு தெரியல. எனக்கு செம்ம கோவம் வருதுங்க. இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த ராகவ் மேல எவ்வளவு கோவம் வருதோ அதை விட கோவம் இவங்க மேலதாங்க வருது. இந்த ராகவை யாருமே என்னன்னு கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு போயிருச்சேங்க. விஜய் நினைச்சு போற அளவுக்கு முடியல. ஏன்னா குழந்தை ஒண்ணு கையில இருக்குல்ல, அது அப்படியே மொத்தமா லாக் அவுட் பண்ணிருச்சு. காவேரியும் இறந்துட்டாங்க. அதனால அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தாத்தா என்ன பண்றாரு, பாப்பா கூட்டி போய் இங்க பாருமா, நீ ஸ்கூல்ல பாத்தியா? ஆமா தாத்தா, ஆமா கே தாத்தா, நான் பார்த்தேன், கொல்லு தாத்தா கே தாத்தா. அதுக்கப்புறம் இங்கே பாரு, நீ பார்த்தேன்னு இங்கே பாட்டிக்கிட்டேயோ அதோ அங்கே இருக்கார்ல அந்த சொட்டத்தலையன், அவங்ககிட்ட நீ சொல்லாத கண்ணு. ஏன் தாத்தா சொன்னா என்ன தாத்தா? ஐயோ சொன்னா பெரிய பிரச்சனைமா அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா பிரச்சனை?
உனக்கு உன் அம்மா வேணுமா வேணாமா? வேணும். அப்போ நாளைக்கு நான் வர்றேன், ஸ்கூலில் போய் பார்ப்போம். பார்த்துட்டு உங்கள் அம்மாவை இருந்தால் கூட்டிகிட்டு வந்துடுவோம். Thank you தாத்தா அப்படிங்கல விஜய் வந்துடுறாங்க. என்ன தாத்தா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க என் பொண்ணுக்கிட்ட? அது ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டேன், அங்கெல்லாம் காவேரி எப்படி வர முடியும்? நீங்கள் என்னமோ கூட்டு வந்துடுறேன்னு சொல்கிறீங்க, அவள் தான் ஏதோ சொல்கிறானா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா விஜய், எனக்கு தோணுச்சு ஒருவேளை காவேரி மாதிரி உள்ள ஒரு பொண்ணை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குல்ல, அதனால தான். அது எப்படி உலகத்துக்கு ஒரு சூரியன் ஒரு நிலவு, அது மாதிரி ஒரே ஒரு காவேரி, அது என் பொண்டாட்டி, அவ்வளோதான், போங்க தாத்தா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பாப்பா கூட்டி கொண்டு போய் மாரில் படுக்க வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு என்னடா உனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் இதை சொல்லி கொடுத்தாங்க. அம்மாவை மதிக்கணும் அப்பாவையும் மதிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தான் அம்மா இல்லையே, நான் யாரை டாடி மதிக்கணும் அப்படின்னு கேட்க, உனக்கு அம்மா அப்பா எல்லாமே நான் தான்டா, இந்த ஃபோட்டோ பார்த்துக்க, அதையும் நீ வணங்கிக்கோ மதிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. Thank you daddy அப்படின்னு கட்டிக்கிறாங்க. கண்ணு கலங்குது. உனக்கு அம்மா வேணுமாடா? ஆமாம் டாடி அப்படிங்கிறாங்க. இந்தா இந்த ஃபோட்டோவில் இருக்குல்ல இதான் அம்மா. நான் என்ன பண்ணுவேன் ஒன்றும் புரியலையே அப்படின்னு தவிக்கிறாரு. ஏன் காவேரியை விட்டுட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே கரெக்டாக அதில் வந்து ஒரு பூ விழுகுதுங்க. மேலே அதுக்கு மேலே விநாயகர் முருகன் ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க. முருகர் வந்து ஒரு பூவை போடுறாரு. என்ன நான் இப்படி வேண்டிட்டு இருக்கையில பூ வந்து விழுகுதே, ஒன்றும் புரியலையேன்னு விஜய் அப்படியே குழம்பி போயிருக்காங்க. அதோடய தூங்கி போகிறாங்க. காலையில் சொன்னால் மறுபடியும் சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு வேக வேகமாக கரியப் கரியப் அப்படிங்குது. உடனே தாத்தா சீக்கிரம் வாங்க அப்படிங்குது. வரேன் வரேன் தாத்தா, வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார் விஜய். ஏப்பா உன் புள்ள தானப்பா கூப்பிட்டா, அவ கூப்பிட்டா நீங்கள் வந்துடணுமா, என் பிள்ளைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் குட்டிமா கிளம்பு கரியப் அப்படிங்கிறாங்க. கறியும் உப்பும் எடுத்துட்டு வர்றேன். என்னம்மா காமெடியா? இல்லை சும்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி வாழு சுட்டி அப்படின்னு சொல்லிட்டு செல்லம் செல்லம் சீனி செல்லம் அப்படின்னு குளிக்க வைக்கிறதுன்னா அவ்வளோ சந்தோஷமா கிளம்புது பாப்பா. என்ன இன்னைக்கு செல்லக்குட்டி சந்தோஷமா கிளம்புது? அதுவா எங்கள் அம்மாவை பார்க்க போறேன்ல. உங்கள் அம்மாவா? ஆமாம் நான் நேற்று பார்த்தேன், இன்னைக்கு கண்டிப்பாக பார்ப்பேன், என் மனசு சொல்லுது டாடி. ஐயோ உன் ஆசை நிறைவேறினா எனக்கும் சந்தோஷம்தான். அந்த முருகர் கடவுளே பூ போட்டிருக்காரு, உங்கள் அம்மாவுக்கு முருகனா ரொம்ப பிடிக்கும். அப்படியா டாடி, அப்போ எனக்கு இனிமேல் முருகன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. போயிட்டு ஸ்கூல்லையும் சேர்த்து விட்டுறாங்க. டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. திரும்பினா கரெக்டாக இறங்குறாங்க ஆட்டோவிலேருந்து நம்ம காவேரி செல்லமும் குழந்தையும் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தகையோட டாடி டாட்டா அப்படின்னு திரும்ப போன குழந்தை டாட்டான்னு மறுபடியும் சொல்கிறக்கா திரும்புது. கரெக்டாக ஆட்டோவிலேருந்து கங்கா காவேரி குழந்தை 3 பேர் இறங்குறாங்க. காவேரியை பார்த்த கையோட டாடி அம்மா அப்படின்னு சொல்ல விஜயும் பார்க்குறாங்க. என்ன கங்கா வர்றாங்க, காவேரி வருது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோட வர்றாங்களா. காவேரி அப்படின்னு ஓடி வராங்க 2 பேருமே, அப்பனும் மகளும். பார்த்தா கோதாவரிகிட்ட போயிட்டு, கோதாவரி காவேரி நீங்கள் எங்கே போனீங்க, நீங்கள் இருக்கியா, உயிரோட இருக்கியா அப்படிங்கல கங்கா பார்க்குறாங்க. என்னது உயிரோட இருக்கியா, என்னக்கா என்ன விஜய் சொல்கிறீங்க? ஆமாம் இவங்க இறந்துட்டதா சொன்னாங்களே, என் பொண்டாட்டி இறந்துட்டதா என் பாட்டியும் தாத்தாவும் சொன்னாங்களே அப்படி சொல்லி வச்சிருக்காங்களா, சூப்பர் அப்படிங்கிறாங்க. காவேரி பார்த்தா பேந்த பேந்த அங்கிட்டு இங்கிட்டு முழிக்குது. என்னாச்சு என் காவேரிக்கு, காவேரி காவேரி அப்படின்னு அவரால் ஒன்றும் பேசாமல் இருக்க முடியல. இறுக்கிய கட்டிக்கிறாங்க. பாப்பாவும் ஓடி வந்து நான் சொன்னேன்னா டாடி, நான் சொன்னேன்னா எங்கள் அம்மா இருக்காங்கன்னு அப்படின்னு பாப்பாவும் கட்டிக்கிறது. கட்டி பிடிச்சோன்னா காவேரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே தள்ளி விட்றாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா பார்க்குறாரு. என்னாச்சு, அவளுக்கு எந்த நினைவும் இல்லை, இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது மட்டும்தான் நினைவு இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ சுத்தமாகவே எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. உங்களோட டாலரை பார்த்த கையோட அவளுக்கு எல்லாம் மறந்து போச்சு விஜய் அப்படிங்கிறாங்க. இப்போ ஸ்கூலுக்கு நான் மட்டும்தான் போகிறேன்னு சொன்னேன், ஆனால் அவள் தான் நானும் வருவேன் நானும் வருவேன்னு வந்தா. டாக்டர் தான் சொன்னாங்க அவங்க ஃப்ரீயாக இருக்கணும், அவங்க என்ன கேட்குறாங்களோ விட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் இப்போ கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என் பொண்டாட்டி உயிரோடு இருக்காளா, ஐயோ முருகா நீ பூ போட்டது நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் ஆகுறாரு. அப்படி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறார், என் பொண்டாட்டி உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, குட்டிமா அம்மா வந்துருச்சு, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போவேணாம், நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்ல கங்கா இருந்துட்டு, இல்லை விஜய் உங்கள் பாட்டியும் தாத்தாவும், என்னது பாட்டி தாத்தாவா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்ன விஜய் அவங்க தான் இறந்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் எப்படி சந்தோஷப்படுவாங்க? ஆமா இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ இவ்வளவு தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்காங்களா, அப்போ அந்த பசுபதி ராகவை விட கேவலமான ஜென்மமா இவங்க, கேடுகட்டவங்களா, அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பார்த்துக்கிறேன், என் பொண்டாட்டியை விடுங்க அப்படிங்கிறாங்க. கங்கா பார்க்குறாங்க, விஜய் உங்ககிட்ட பார்த்து பத்திரம், என் தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை விஜய். அப்படி நான் சொன்னேன்னா என் வாயும் என் நாக்கும் அழுகி போயிடும் விஜய், உங்கள் பொண்டாட்டி நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்துப்பீங்க, நான் இப்போவே தர்றேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவ பாப்பா என் குழந்தை, இவ காவேரி பிள்ளையா அப்படின்னு தூக்கி வச்சு கொஞ்சுறாங்க. ஏய் நான் உன் பெரியம்மாடி, காவேரியோட அக்காடி அப்படிங்கிறாங்க. ஐ பெரியம்மா பிக் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு வாயடிக்குது. ஐயோ விஜய் அப்படியே என் தங்கச்சி மாதிரியே வாய் அடிக்கிறா, ஆனால் அழகுல உங்களை மாதிரியே இருக்காளே அப்படிங்கிறாங்க. ஏன் என் பொண்டாட்டிக்கு என்ன அழகு, என்ன கோதாவரி சைக்கிள் கேப்பில் என் பொண்டாட்டி அழகு இல்லைன்னு சொல்கிறீங்களோ அப்படின்னு சொல்ல, அப்படியே இருக்கீங்களே விஜய். அப்படிலாம் இல்லை கோதாவரி, இப்போ 5 நிமிஷத்துல தான் இந்த உணர்வு இந்த எனர்ஜெட்டிக்கெல்லாம் வந்துச்சு, நான் நடப்பணமாக இருந்தேன் கோதாவரி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. விஜய் விஜய் அழுகாதீங்க ப்ளீஸ், உங்கள் தெய்வம் உங்களோட காதல் தெய்வம் உங்களை கைவிடாது, நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, என்ன பண்ணுறது, என் தங்கச்சிக்கு சுயநினைவு இல்லை, உங்கள் பாட்டி எங்களை சுத்தமாக லாக் அவுட் பண்ணிட்டாங்க, பசுபதியால் ஆபத்து உங்களுக்கு இருக்குன்னாங்க, உங்களுக்கு இன்னும் சுயநினைவே வரலன்னு சொன்னாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க கங்கா. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனே சரி தெரியலங்க, நம்மளா சேர்த்து வச்சுக்கிறது சந்தோஷப்படுறது, சந்தோஷத்தில் வாய் வரல. அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.